Pronouncing judgment, item number 1, Mr. A. M. Bakkinathan is the
For the aforesaid findings and reasoning, the following orders is passed. CS number 225 of 2024 is dismissed as withdrawn. The learned administrator appointed by this court shall continue to discharge his function till the handing over of charge to the newly formed, newly elected Diocesan Council. The learned administrator is also entitled to seek police protection for discharging his duties. As and when the request is made by the learned administrator, Superintendent of Police Tuticorin shall forthwith provide necessary police protection to enable the learned administrator to discharge his duties.
Order copy may be considered.
Half an hour. Half an hour இல்ல. இவங்க வந்து 11 o'clock, 11:30 இறங்குவாங்க.
Lordship,
12:30, by before lunch it will be uploaded.
Lordship, obliged.
மிக மிக முக்கியமான செய்தி, மிக மகிழ்ச்சியான செய்தி. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உயர் நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டிருந்த அந்த இடைக்கால நிர்வாகம் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய நிர்வாகத்திற்கு தடை கேட்டு முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகம் தொடர்ந்திருந்த வழக்கில் தீர்ப்பை வந்து கீழ்கோர்ட்டு வந்து நேற்று உறுதி செய்வதாக இருந்தது. நேற்று வந்து அந்த லிஸ்ட் வராதனால இன்றைக்கு காலையில மிக மகிழ்ச்சியான தீர்ப்பாக அது தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. முற்றிலுமாக வித்ட்ரால். இதுக்கு மேல எங்கேயுமே அவங்க அப்பீல் போக முடியாது சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் protection கொடுத்து இந்த தேர்தல் முற்றிலுமாக முடிந்து ஆபீஸ் பேரர் தேர்ந்தெடுக்கும் வரைக்கும் ஐயாவுடைய நிர்வாகம் தொடரும் என்று அறிவித்திருக்காங்க. மிக மகிழ்ச்சியான செய்தி. இனிமேல் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் எந்த தங்கு தடையின்றி வெற்றிகரமாக நடந்து முடிக்கும். சினாடோ கமிஷனரியோ எந்த விதமான இடையூறும் செய்ய முடியாது. ஜெபித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே.